அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச ekadashi இருக்குது. அதுவும் வியாழக்கிழமை நாளில் ekadashi திதி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த ekadashi திதியை நம்ம குபேர ekadashi திதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை ekadashi திதியை அஜ ekadashi திதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏற்கனவே நேற்று இரவே இந்த ekadashi திதி என்று கோவிலில் சென்று எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்பது குறித்தும் சொல்லியிருந்தேன். மேலும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதனுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இன்று காலை பார்த்தீங்கன்னா ஐந்து துளசி இலைகளை பயன்படுத்தி பணவரவுன்ட்டு மட்டும் இல்லை, நம்முடைய கோரிக்கைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொள்ள ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் கட்டாயம் வந்து அது சீக்கிரமாகவே கோரிக்கைகள் வந்து நிறைவேறுவதற்கு உதவியாக இருக்கும். இந்த வீடியோனுடைய லிங்கையும் நான் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் நம்ம வியாழக்கிழமை என்று செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் ஒவ்வொரு கிழமைக்கும் உண்டான பரிகாரங்கள் குறித்து தொடர்ச்சியாக வந்து நான் வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கேன். அதை செஞ்சு நிறைய சகோதரிகளுக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு என் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வியாழக்கிழமைன்ட்டு மட்டும் இல்லாமல் இந்த ekadashi திதி, மேலும் சிவபெருமானுக்கு உரிய இந்த திருவாதிரை நட்சத்திரம் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். பணவரவில் இருந்த தடைகள் வந்து நீங்கும். நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். அடுத்து இது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். இதை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் பர்ஃபெக்டான நேரம்னு பார்க்கும்போது வியாழக்கிழமை கட்டாயம் வந்து இந்த குருஹோரையை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து குபேர காலத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். குபேர காலம் அப்படிங்கிறது மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்கிடையே உள்ள காலம். அதை தொடர்ந்து எட்டு டு ஒன்பதுங்கிறது பார்த்திங்கன்னா குருஹோரையும் சேர்ந்து இருக்கிறதுனால ஐந்து மணியிலிருந்து ஒன்பது மணி வரை அப்படின்னு நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம். அப்படி நேரம் காலம்லாம் பார்க்க முடியாது, நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வரத்துக்கே வந்துட்டு லேட் ஆகிடும், அதன் பிறகு நாங்கள் சமையலெல்லாம் முடிச்சுட்டு குழந்தைங்களையெல்லாம் பார்த்துட்டு அதன் பிறகு தான் வந்து செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி நைட்டு தூங்குறதுக்குள்ளே எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க, அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லித்தரேன். நீங்கள் ரெண்டையும் செய்யறதா இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இல்லை ஏதோ ஒன்று தான் முடியும் அப்படின்னாலும் அந்த ஒன்றை மட்டுமாவது செய்யுங்க. முதல் பரிகாரத்தை பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சள் தூளானது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ உங்கள் வீட்டில் கஸ்தூரி மஞ்சள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லை அப்படிங்கும்போது இப்போ சாதாரணமாக பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூளோ இல்லை கிச்சனில் தனியாக வச்சுருப்பீங்கள்ல அந்த மஞ்சள் தூளோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வாசனை மிகுந்த ஏதாவது ஒரு பொருளை வந்து சேர்த்தணும். ஏற்கனவே மஞ்சள் தூளுங்கிறதே நல்ல ஒரு நறுமணம் கொண்ட பொருள் தான், குரு பகவானுக்கு உகந்த பொருள். இருந்தாலும் நம்ம இது பணவரவுக்காக செய்கிறோம் இல்லையா, அப்போ இன்னும் கொஞ்சம் இதை வந்து ஈர்ப்பாக வந்து பண்ணணும். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஜவ்வாது, பச்சை கற்பூரம், ஏலக்காய் பவுடர், பட்டை பொடி இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து இதை வந்து நம்ம கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி மாற்றணும். இந்த மாதிரி பேஸ்ட்டாக மாற்றுறதுக்கு நமக்கு கொஞ்சம் ரோஸ் வாட்டரோ அல்லது தண்ணீரோ வந்து தேவைப்படுது. ரோஸ் வாட்டர் இருந்துச்சுன்னா அதை கலந்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு சொட்டு தண்ணீர் கூட நீங்கள் விட்டுக்கோங்க. கொஞ்சம் கெட்டியான பேஸ்ட் மாதிரி வந்துட்டு நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. பச்சை நிறம் அப்படிங்கிறது குபேரருக்கு உரிய நிறம், மேலும் பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு நிறம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. ekadashi திதியாக இருக்கிறதுனால பெருமாளுக்கும் இந்த பச்சை நிறம் வந்து உகந்தது. பெருமாளை அதிபதியாக கொண்ட புதன் பகவானுக்கும் இந்த பச்சை நிறம் வந்து உகந்தது. இப்போ நான் சொன்ன பொருளை எடுத்துட்டு வீட்டில் அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யார் கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசில் எந்த ஒரு குழப்பத்தையும் வச்சுக்காம நல்லா ரிலாக்ஸாக வந்து ஒரு இடத்துல உட்காருங்க. உங்களுடைய கைகளை சோப்பு போட்டு கழுவிட்டு வந்து நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு வெது வெதுப்பான சூடு வந்து பரவும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, அதாவது இண்டெக்ஸ் ஃபிங்கர், பாயிண்ட் ஃபிங்கர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த பாயிண்டிங் ஃபிங்கருக்கு கீழே உள்ள பகுதியை பார்த்தீங்கன்னா குருமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த விரலானது குரு விரல்னு சொல்லுவோம். இந்த மேடான பகுதியை குருமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல நீங்கள் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கிறீங்க. எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னா கேப் இல்லாமல் ஒரு வட்டம் வரைஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ அதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்குள்ள குரு பகவானுக்கு உரிய இந்த சிஜில் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இது பார்க்கறதுக்கு இருபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரியும் தெரியும்.
டூ போட்டு பக்கத்தில் ஒன் போட்ட மாதிரியும் வந்து தெரியும். இதை நீங்கள் டுவெண்ட்டி ஒன்னுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டூ ப்ளஸ் ஒன் த்ரீ, அதாவது குரு பகவானுக்கு உரிய எண் கிடச்சிரும். டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரனுக்கு உரிய ஆறுங்கிற எண் கிடைக்கிற மாதிரி அர்த்தம். எப்படி பார்த்தாலும் இந்த சிம்பலால் நமக்கு பணவரவு அப்படிங்கிறது உறுதி தான். இதை வந்து நீங்கள் இந்த இடத்துல போட்டுக்கணும். அதன் பிறகு நம்ம மஞ்சளால் பேஸ்ட் மாதிரி செஞ்சோம் இல்லையா, இப்போ அதை நீங்கள் உங்களுடைய ரைட் ஹேண்டினுடைய இந்த இன்டெக்ஸ் ஃபிங்கர், அதாவது வலது கையினுடைய ஆள்காட்டி விரலால் இப்படி எடுத்து அந்த இடத்துல நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எழுதுனோம் இல்லையா, அது வந்து தெரியாத மாதிரி நல்லா அதன் மீது வந்து நீங்கள் தடவி விடுங்க. மஞ்சள் பத்துன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதாவது ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சு அதை அப்படியே பத்து போட்ட மாதிரி வந்து அந்த நம்பர் மேலே வந்து நம்ம ஒட்டி விட்டுறணும். இவ்வளவே தான். அதன் பிறகு அப்படியே கண்களை மூடி மனதிற்குள்ளரையே குரு பகவானையும் குபேரரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. என்னை தேடி நிறைய வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், நான் கை நிறைய பணம் வந்து சம்பாதிக்கணும், நல்லா சேமிக்கணும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கணும், அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேரணும் அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ நீங்கள் போய் பார்த்தரலாம். என்ன கேட்டிங்கன்னா வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி இது செஞ்சிட்டீங்க அப்படிங்கும்போது அப்படியே நம்ம போயிட்டு தூங்கிடலாம். சரி, உங்கள் விருப்பம் எப்படி அப்படி பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம இந்த இடத்துல மஞ்சள் வச்சோம் அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக வந்து பணவரவு வந்து ஏற்படும். இப்போ நம்ம அந்த சிஜில் சிம்பிளையும் பயன்படுத்திக்கிறதுனால நமக்கு கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, ரெண்டாவது பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஊதுபத்தி குச்சி வந்து தேவைப்படுது. இந்த ஊதுபத்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நறுமணம் மிகுந்த பொருளுங்க. இது எந்த ஃப்ளேவரில் வேணாலும் நம்ம வீட்டில் வந்துட்டு ஏற்றி வைக்கிறது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக சந்தனம் அல்லது மல்லிகை பூ ஸ்மெல் வருது இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃப்ராக்ரன்ஸில் நீங்கள் வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ இந்த ஒரே ஒரு ஊதுபத்தி குச்சியை நீங்கள் பற்ற வச்சு அதை வந்து உங்களுடைய வீட்டில் எல்லா மூலை முடுக்குகள்லையும் வந்துட்டு காட்டுங்க. ஒரு ரூம் விடாமல் எல்லா ரூம்லேயுமே காட்டுங்க, இன்க்ளூடிங் பாத்ரூமையும் சேர்த்து காட்டுங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டில் நார்த் ஈஸ்ட் கார்னர், அதாவது வடகிழக்கு மூலை, இது அதாவது குபேரர் ஆதிக்கம் கொண்ட மூலை அப்படின்னு வந்து சொல்லுவோம், ஜலமூலை அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து இப்போ இதெல்லாம் ரொம்ப டீப்பாக தெரிஞ்சுக்க வேண்டாம், நீங்கள் அந்த திசையை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வடகிழக்கு மூலை, நார்த் ஈஸ்ட் கார்னர், அந்த இடத்துல நீங்கள் அந்த கார்னரில் ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டு வச்சோ இல்லை அங்கே ஜன்னல் இருக்குது அப்படிங்கும்போது அந்த ஜன்னல்கிட்டயோ ஒரே ஒரு ஊதுபத்தி குச்சியை நீங்கள் பற்ற வச்சு அப்படியே வந்து வச்சுட்டு வந்துடுங்க. எந்த வீட்டில் இந்த வடகிழக்கு மூலை வந்து நல்ல ஒரு நறுமணம் மிகுந்ததாக இருக்கோ அந்த வீட்டில் வந்துட்டு பணம் நல்லா வந்து சேரும். அதாவது பணம் வந்து செலவே ஆகாது, வீண் விரயம் ஆகாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால வியாழக்கிழமை தோறும் மறக்காமல் நீங்கள் இந்த இடத்துல ஒரு ஊதுபத்தியோ இல்லை ஒரு சாம்பிராணியோ வைக்கிறத ஒரு வழக்கமாகவே வச்சுட்டு வந்துடுங்க. இப்போ நான் சொன்னதில் ஏதாவது ஒன்று பண்ணிங்கனாவே நல்ல ஒரு அமோகமான பணவரவு இருக்கும். இல்லை ரெண்டையும் செஞ்சீங்கனாலும் இன்னும் சூப்பரான பலன் கிடைக்கும். ரெண்டையும் செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.